அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய உரையிலே தொடர்ச்சியாக அல்லாஹுவை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்த செய்திகளை அறிந்து வருகிறோம். அதில் ஒவ்வொரு தடவையும் மனிதர்கள் இறைவனை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், தங்களை போன்ற மனிதர்களை பார்த்து அவர்களிடத்திலே எப்படி அணுகுகிறார்களோ அப்படித்தான் இறைவனையும் அணுக வேண்டும் என்று கருதித்தான் இறைவனையும் புரிந்து கொள்கிறார்கள். அந்த வகையில் மனிதர்கள் செய்கிற இன்னொரு தவறு என்னவென்றால், இந்த உலகத்திலே அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு நாட்டை ஆளுகிற மன்னர் அல்லது பிரதமர் போன்ற பொறுப்பிலே இருப்பவர்கள் அவர்களே நேரடியாக முழு நாட்டையும் நிர்வகிப்பது கிடையாது. தங்களுடைய பல்வேறு பணிகளை பலரிடத்திலே பிரித்து கொடுத்து, நீங்கள் இந்த இலாக்காவை வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த துறையை எடுத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பிரித்து கொடுத்து விட்டு தான் அவர்கள் நிர்வகிப்பதை நாம பார்க்கிறோம். அதே போல பகுதிகளை பிரித்து கொடுப்பார்கள். நீங்க தமிழ்நாட்டை பார்த்துக்கிறங்க, நீங்க ஆந்திரா பார்த்துக்கிறங்க, இப்படி பிரித்து கொடுப்பார்கள். ஊர்களை பிரித்து கொடுப்பார்கள், மாவட்டத்தை பிரித்து கொடுப்பார்கள், இப்படி தாலுகாக்களை பிரித்து கொடுப்பார்கள். இப்படி ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அவங்களே மொத்தத்தை நிர்வகிக்கிறது கிடையாது. அங்கங்க கொடுத்து நீ இதை பார்த்துக்க, நீ இதை பார்த்துக்க, இந்த ஊரை பார்த்துக்க என்று கொடுக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடியவர்கள் பெரிய நிறுவனமாக இருந்தால் அவரே எல்லாத்தையும் பார்க்க மாட்டார். ஒவ்வொரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டு இந்த வேலையை நீ பாரு, இந்த வேலையை நீ பாரு, இது இந்த செக்ஷன் சொல்லி பிரித்து நடத்துற காட்சியை பார்க்கிறோம். அவருக்கு ஒரு ஏழு எட்டு நிறுவனம் இருந்துச்சுன்னு சொன்னா ஏழு எட்டு மேனேஜர்களை போட்டு இவர் வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த காரியம் ஆகக்கூடியவர்கள் வந்து நேரடியா வந்து அந்த ஓனர் அணுக மாட்டாங்க, இந்த மேனேஜர் தான் போய் பார்ப்பாங்க. அவர் வழியாக தான் காரியங்களை முடித்துக் கொள்வார்கள். தங்கள் பக்கத்தில் உள்ள அதிகாரி, கிராம அதிகாரி அல்லது தாசில்தார் அல்லது கலெக்டரு, இப்படித்தான் தங்களுடைய காரியங்களை அணுகுவார்களே தவிர நேரடியாக போய் ஆட்சியாளரை, தலைமை வகிக்கக்கூடிய ஆட்சியாளரை, பிரதமரை, மன்னரை அணுகிறது கிடையாது. இப்படி எல்லாத்திலையும் இப்படித்தான். அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்டா, அல்லாவும் இப்படித்தான் நடப்பான் அவங்க நினைச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வை அணுகிறதா இருந்தா என்ன செய்யணும், இன்னென்ன வேலையை இவர் இவர் பாத்துக்கிடுவாரு. பேய் பிடிச்சிருச்சா நீங்க அவர்கிட்ட போங்க, வயிற்று வலிக்கு இவர்கிட்ட போங்க, வெளிநாடு போகணும்னு அவர்கிட்ட போங்க, இன்னென்ன மாதிரி ஒண்ணு ஒண்ணுக்கு குழந்தை வேணும்னு இந்த இங்கே போங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் மனிதர்கள், அது முஸ்லீம்களையும் அறியாமையில செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம் அல்லாத சமுதாயத்திலையும் அப்படி டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இவருக்கு இந்த டியூட்டி, இவர் வந்து அந்த டியூட்டியை பார்ப்பாரு. ஏன் இப்படி எல்லாம் அந்த மனிதர்களை பார்க்கிற மாதிரியே இறைவனையும் படைத்த இறைவனையும் கருதி கொண்டு இப்படி டிபார்ட்மெண்ட் பிரிக்கிற காட்சியை பார்க்கிறோம். பகுதிகளை பிரிக்கிறாங்க. இவர் இந்த ஊருக்கு கடவுள், இவர் நாகூருக்கு இவர் தான், இவர் ஏர்வாடிக்கு இவர் தான் அப்படின்னு சொல்லி ஊர் வாரியா இவர் இவர் இந்த ஊரை பார்த்துக்குவாரு. மொழி வாரியா இவர் வந்து இந்த மொழிக்கு உள்ள கடவுள் இவர் தான், அந்த மொழிக்கு உள்ள கடவுள் அவரு, இப்படி மொழி வாரியா நம்ம மனுஷன் எப்படி மாவட்டம் எல்லாம் பிரிச்சு வச்சுக்கிறானோ அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய செட்டப்ல என்ன பண்றாங்க இவங்க, இப்படி பிரித்து வைத்துக் கொண்டு அவங்கவுங்க கடவுள் கடவுள்கிட்ட நிறையெல்லாம் போக முடியாது, அவர் எங்கே இருக்கிறாரு, நம்ம அணுகிறதா இருந்தால் நமக்கு பக்கத்துல யாராவது இருந்தா தான் வசதியா இருக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு இவர்கள் கடவுள் விஷயத்திலையும் இறைவன் விஷயத்திலையும் எல்லா சமுதாயத்தில் உள்ளவர்களும் ஒரு தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் இப்படி புரியுறது சரியானு கேட்டா சரியில்லை. ஏன் இந்த தப்பு செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு அடிப்படையான வேறுபாடு உங்களுக்கு விளங்கல. ஒரு நாட்டை ஆளுகிற மன்னர் ஏன் அப்படி அங்கங்க ஆள்களை நியமிக்கிறாரு? அவருக்கு ஏழாதுங்கிற நியமிக்கிறார். முதல் விளங்கிற வேண்டிய அடிப்படை என்னன்னு கேட்டா, அவருக்கு வந்து டெல்லியில உட்கார்ந்து இருக்க முடியுமே தவிர டெல்லியில உட்கார்ந்து கொண்டு சென்னை அவருக்கு பார்க்க இயலாது. சென்னையை பார்த்துட்டு இருக்கும்போது கும்பகோணத்தை பார்க்க இயலாது. கும்பகோணத்தை பார்க்கும் பொழுது குக்கிராமத்தை அவருக்கு பார்க்க முடியாது. அவருக்கு பார்க்க இயலாது என்ற காரணத்தினால மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேட்கிற சக்தி ஒரு எல்லைக்கு உட்பட்டது, அவங்களுடைய பார்க்கிற சக்தி ஒரு எல்லைக்கு உட்பட்டது, அவங்களுடைய உடல் வலிமை, சிந்திக்கிற திறன் ஒரு எல்லைக்கு ஒரு லிமிட்டுக்கு உட்பட்டது. இப்படிங்கிற காரணத்தினாலதான் மனிதன் என்ன செய்யறான்னு கேட்டா தனக்கு முடியும் போது தானே பார்த்துக்கிறான், முடியலங்கும் போதுதான் நீங்க இதை பாருங்க. ஒரு கம்பெனி வச்சிருக்கும் போது அவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ஒரு பெட்டிக்கடை வச்சிருக்கும் போது அவன் தான் உட்கார்ந்துகிட்டு இருப்பான். அது நாலு பெட்டுக்கடையா போகும்போது தான் இன்னொரு மூணு பேரை அவன் சேர்க்க வேண்டி வருது. அப்ப ஒரு மனிதன் வந்து தனக்கு இயலவில்லை என்ற காரணத்தினாலதான் இப்படி எல்லாம் செட்டப் பண்ணி நிர்வாகம் பண்றான். அப்ப அல்லாஹ்வை நம்ம எப்படி விளங்கணும்னு கேட்டா, மனிதனுக்கு எப்படி இந்த பார்க்கிற சக்தி ஒரு அளவுக்கு இருக்கிறதோ, நமக்கு எதை பார்க்க இயலும், இப்படி முன்னாடி இருக்கிறதா பார்க்க இயலும். நமக்கு பார்க்க, நம்மளும் பார்க்கிறோம், எல்லாம் பார்க்கிறோம். நமக்கு எதை பார்க்க முடியும் என்று கேட்டால் நம்முடைய பார்வைக்கு எல்லை இருக்குது. என்ன எல்லை? வெளிச்சம் இருந்தா தான் முதல்ல பார்க்க முடியும். பக்கத்திலே ஒருத்தர் இருக்காரு, அமாவாசை இருட்டு, லைட்டே இல்ல, அவர் யாரும் பார்க்க இயலும் பார்க்க இயலாது. நம்ம கண்ணுக்கு பக்கத்துல நாலடி பக்கத்துல இருந்தா கூட நம்ம பார்க்கறதா இருந்தா வெளிச்சம் வேணும், அப்பதான் பார்க்க முடியும். நம்ம யா எதை பார்க்கிறோமோ அதுக்கு நமக்கு மத்தியில தடுப்பு இருக்கக்கூடாது. இந்த சவத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, பார்க்க இயலாது. எவ்வளவு வெளிச்சத்தை போட்டாலும் செவத்துக்கு அங்கிட்டு உள்ள ஆளை பார்க்க இயலாது. அப்ப செவர் இருக்கக்கூடாது, ஒரு போர்டு இருக்கக்கூடாது, ஒரு திரை சிலை நம்மளை தடுக்கக்கூடாது. இப்படி எல்லாம் கண்டிஷனுக்கு உட்பட்டு நமக்கு பார்க்க முடியும். ஒரு அளவுக்கு தூரத்துல இருந்தா தான் பார்க்க முடியும். ஓபன் பிளேஸ்ல வெட்ட வழியில் நின்றால் கூட அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால் வர்ற ஒருத்தர் நமக்கு பார்க்க இயலுமாண்டா இயலாது. அப்ப நம்முடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன இயலுது? இவ்வளவுதான் நம்முடைய சக்தி தான், இவ்வளவுதான் பார்க்க இயலும். இதை தாண்டி பார்க்க இயலாது. அப்ப நம்முடைய பார்க்கிற சக்தி இப்படி இருக்கிற மாதிரி அல்லாவுக்கு அப்படியா? எதனால இந்த குழப்பம் வருதுன்னு கேட்டா எப்படி பார்க்க இயலும்? அதனால அங்கங்க வச்சுக்கிறான். நாகூருக்கு எதுக்கு நாங்க போறோம்? அங்க இருந்து எல்லாத்தையும் பார்க்க இயலுமா? அதனால அவன் நாகூர் டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட கொடுத்து விட்டான், அதனால நாங்க அவர்கிட்ட போய் கேட்கிறோம் அப்படி நினைக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வழங்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பார்வை சக்தி எப்படிப்பட்டது? ஒரு நேரத்தில் நமக்கு ரெண்டு கண்ணு இருக்குங்க. ரெண்டு கண்ணை கொண்டு ரெண்டு காட்சி பார்க்க இயலாம அல்லாஹ் நம்மளை அப்படி பழக நம்மளை படைச்சிருக்கிறான். ரெண்டு கண்ணு, இந்த கண்ணை கொண்டு இங்க பார்க்கறது, இந்த கண்ணை கொண்டு இவரை பார்க்க இயலுமா? ரெண்டு கண்ணும் சேர்ந்து ஒரு காட்சி தான் பார்க்கறதே தவிர ஒரு ஒரு கண்ணு ஒரு பக்கம் இன்னொரு கண்ணு இன்னொரு பக்கம் பார்க்கிற அளவு கூட நமக்கு வலிமை இல்லை. ஒரு டைரக்ஷன் பார்க்க முடியும், அவ்வளவுதான். முதுகுக்கு பின்னாடி நமக்கு பார்க்க இயலாது, ரொம்ப கிட்ட வந்தா கூட பார்க்க இயலாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துல இருந்தா தான் பார்க்க இயலும். இந்த மாதிரி இறைவனுக்கு இருக்குமா? இருந்தா அவன் வேற ஆள்கிட்ட கொடுக்கத்தான் வேண்டி இருக்கிறது. அப்படி இறைவன் இல்ல, அவன் எல்லாத்தையும் பார்ப்பான். இருட்டுல பார்ப்பான், பகல்ல பார்ப்பான், கிட்டத்துல பார்ப்பான், தூரத்துல பார்ப்பான், ஒரு நேரத்துல எல்லாத்தையும் பார்ப்பான். ஒரு டைரக்ஷன் தான் பார்க்க இயலும். உருண்டையா இருக்கு பூமி, உருண்டை உருண்டையை ஒரு பந்தா இருந்தா கூட கிட்டத்துல வச்சா கூட பிப்டி பர்சன்ட் தான் நீங்க பார்க்கலாம், அங்கிட்டு உள்ள பார்க்க இயலாது. ஒரு உருண்டையா இருந்தா கூட. ஆனால் பூமி உருண்டையா இருந்தால் கூட அவன் மேலே பார்ப்பான், கீழே பார்ப்பான். ரப்புல் ஆலமீனை பொறுத்தவரை என்னது, பூமிக்கு மேல உள்ளதும் பார்ப்பான், மேலே கீழே எது சுழல்கிற உருண்டைக்கு எது மேல எது கீழே, அது சுழல்கிற உருண்டையில வந்து ஒரு பகுதி உங்களுக்கு பார்க்க இயலும் மனிதனுக்கு. அல்லாவுக்கு அங்கிட்டும் பார்க்க இயலும், இங்கிட்டும் பார்க்க இயலும். இப்படிங்கிறத நம்ம விளங்கி கொண்டோமே ஆனால் அவன் யாருக்கும் எந்த இலாக்காவும் பிரித்து கொடுக்க, அவனே தான் எல்லாத்தையும் பார்க்கிறானே. அவனே எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு இந்த மாதிரி பிரித்து கொடுக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை. அவனையே நேரடியாக நம்ம அணுகிவிடலாம். இதை நம்ம விளங்கி கொள்ளணும். நம்ம கேட்கிறோம், அல்லாவும் கேட்கிறான். அது ஒரு முக்கியமானதானே. கேட்கிறது ரொம்ப முக்கியமானது. கேட்டா தான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர முடியும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த பக்கத்துல ஒரு போய் கேட்டு வந்துடலாம், அவன்ட்டு தூரத்துல போய் எப்படி கேட்கறது அப்படி நினைத்து கொண்டுதான் நம்ம அங்கங்க தர்காக்கள்ல போய் கேட்கிறோம், வேற வேற ஆட்கள்கிட்ட போய் மனிதர்கள்ட்ட போய் கேட்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அல்லாஹ் வந்து அல்லாஹ் இப்படி உலகம் கேட்பான், லட்சக்கணக்கான பேர் கத்த போறோம், அதனால நம்ம இப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு மனிதனுக்கு செட்டப் பண்ற மாதிரி பண்ணுகிறோம். மனிதனுடைய கேட்கிற சக்தியும் அல்லாஹ்வுடைய கேட்கிற சக்தியும் ஒன்னாண்டு கேட்டா இல்லைங்கிறது விளங்குனது குழப்பம் வராது. அப்ப என்ன இவங்க விளங்கி வச்சிருக்காங்க அல்லாஹ்வை, இறைவனை, கடவுளை என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா அவன் நம்மள மாதிரி தான். நமக்கு எவ்வளவு ஆற்றல் பார்க்கிற சக்தி இருக்கு அவ்வளவு அவனுக்கும் பார்க்க இயலும். நமக்கு எவ்வளவு கேட்க முடியுமோ அவ்வளவு அவனுக்கு கேட்க இயலும்னு இவங்க நினைக்கிறாங்க. நமக்கு எவ்வளவு கேட்க இயலும்? ஒரு குறிப்பிட்ட தொலை உள்ள உள்ளதை கேட்க இயலும்.
ஒரு நேரத்துல ஒருத்தர் பேசினாதான் கேட்க இயலும், அதாவது பிரித்தறிய இயலும். அவ்வளவு பேரும் ஒன்னா கத்திரிந்து வைங்க, ஒரு ஒரு கதம்பமா ஒரு கூச்சல் விளங்குமே தவிர நீங்க நீங்க என்ன கேட்டீங்கன்னு விளங்காது. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கோரிக்கை கத்துறீங்க இந்த சபையில இருந்து கொண்டு. யார் யாரு நீ இன்னது கேட்ட, நீ இன்னது கேட்டேன்னு எனக்கு சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. அப்ப நம்ம வந்து ஒரு நேரத்துல ஒரு ஆள் கியூல தான் கேட்டாகணும். மனிதனுடைய கேட்கும் சக்தி எப்படி இருக்குன்னு கேட்டா ஒரு நேரத்தில் ஒண்ணுதான் கேட்க இயலும், ரெண்டு கேட்க இயலாது. இந்த காதுல நீ சொல்லு, இந்த காதுல நீ சொல்லுன்னு ஒண்ணு கேட்டு பாருங்க, ரொம்ப கேட்க வேணாம். ரெண்டு காதுக்கு ரெண்டு கேட்டு பார்ப்போமே, ரெண்டு கேட்க இயலாது. ரெண்டு போன் ஒரே நேரத்தில் அட்டன் பண்ண இயலுமா? முதல்ல ரெண்டு போன் அடிக்குது, இது அட்டன் பண்ண அதை ஹோல்டு பண்ணி தான் ஆகணும். அதுதான் ஹோல்டும் வச்சிருக்கிறான். அப்ப அந்த ஒரு போன்ல கூட ஒரு ரெண்டு ரெண்டு போன் அட்டன் பண்ண நம்மளோட சக்தியை பாத்தீங்களா? இதுதான் மனுஷன். இது பிரதமருக்கு இவ்வளவுதான், முதலமைச்சருக்கு இவ்வளவுதான், ராஜாதி ராஜாவா இருந்தாலும் இவ்வளவுதான் அவருடைய ஆற்றல். அல்லாஹ்வுடைய கேட்கும் சக்தி அப்படியா? உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அத்தனை தொலைவுல இருந்து கொண்டு எந்த பாஷையில கேட்டாலும், எந்த நேரத்தில் கேட்டாலும், எவ்வளவு சத்தத்துல கேட்டாலும், எவ்வளவு குறைந்த சத்தத்துல கேட்டாலும், லேசா கேட்டாலும், மனசுல நினைச்சாலும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அவன் கிரகித்து அறிந்து கொள்வான் என்று சொன்னால் அவன் என்னத்துக்கு இலாக்காவை பிரிச்சு கொடுக்க வேண்டும்? ஏழாட்டி தானே பிரிச்சு கொடுப்பான். எனக்கு ஏழும்னா நான் ஏன் கொடுக்குறேன்? அந்த இறைவனுக்கு நீ பேசுறது அவனுக்கு கேட்க ஏழும்னு சொன்னா உன்னைய நிர்வகிக்க மேனேஜர் அவன் ஏன் நியமிக்க போறான்? உன்னை அவனே நேரடியா ஒரு தனித்தனி நபரையும் அவன் பார்ப்பான் என்று சொன்னால் உன்னைய பார்ப்பதற்கு இதுக்கு ஒரு தனியா ஒரு ஆளை நியமிக்க தேவை? அவனுக்கு தேவை கிடையாது. அப்ப நம்ம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ் வாசிஉன். அல்லாஹ்வுடைய ஒரு பேர் என்னன்னு கேட்டா வாசிஉன். வாசிஉன் என்ன அர்த்தம்? எல்லாத்துலயும் விரிவு, பறந்து தான் நிற்பான். கொடுக்கிற சக்தி பறந்தது, பார்க்கிற சக்தி பறந்தது, கேட்கிற சக்தி பறந்து விரிந்தது. இப்படி எல்லாத்துலயுமே வந்து நமக்கு இருக்கிற மாதிரி அவனை நினைத்து விடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையை நம்ம விளங்கி கொண்டோம்னு சொன்னா அல்லாஹ் வந்து இலாக்காக்களை பிரித்து கொடுத்திருக்கிறான் என்பது அடிபட்டு போயிடும். இது கொடுக்கிறான்னு வச்சுக்கிறீங்க. இஸ்லாமிய அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. இப்படி யாருக்காவது சில இலாக்காக்களை அல்லாஹ் பிரிச்சு கொடுக்கிறான் என்று சொன்னால் திருக்குறான்லையும் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரமும் அவனுடைய படைப்புகள்ல ரெண்டு பேரும் ரொம்ப உயர்ந்து நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே மனிதர்கள்ல ரெண்டு பேர் டாப் பண்ணி நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் இடத்தை வந்து யாருமே அணுக முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பானவர்களாக இரண்டு மனிதர்கள் தான் நம்ம காட்சி தர்றாங்க. ஒருவர் வந்து இப்ராஹிம் நபி, அவங்களுக்கு கொடுத்த அந்தஸ்து அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. பயங்கரமான அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுக்கிறான்? இன்னி ஜாயிலுக்குள் இன்னாசி இமாமா, மனித குலத்துக்கு நீ தான் இமாமுன்ட்டான். மனித குலத்துக்கு அவர் தான் இமாம், மனித குலத்தின் இமாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், இத்தபே மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் வழியை நீ பின்பற்றுங்க. அப்ப யாரை எங்க தூக்கி வைக்கிறான்னு பாருங்க. நபிகள் நாயகத்தை உலக நபியை அனுப்பி வைத்து விட்டு அவங்களுக்கு அல்லாஹ் போடுற ஆர்டர் என்ன? நீ வந்து இப்ராஹிம் நபி வழியெல்லாம் போகணும் அப்படின்னு உத்தரவு போடுறான். அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் நமக்கு ஒரு இபாதத்து மாதிரி ஆக்கிவிட்டான் பாத்தீங்களா? அப்ப எவ்வளவு பெரிய தரஜாவை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கான்னு பாருங்க. இந்த தர்ஜாவுக்கெல்லாம் ஒத்து முத்தாய்ப்பா ஒத்த வரையில சொல்லலாம், இத்தகதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் ஹலீலாக பொருந்தி கொண்டான், தேர்ந்தெடுத்து விட்டான். ஹலீல்னா என்ன? ஃப்ரெண்டு, நண்பன்.
மனுஷன் கடவுளுக்கு நண்பனாக முடியுமா? அவன் யார், நம்ம யாரு? கடவுளுக்கு மனுஷன் ஒரு காலத்துக்கு நண்பன் ஆக முடியாது. இந்த மனுஷன்ல இருந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து இவர் நம்ம கூட்டாளிங்கிறான் அல்லாஹ். வேற யாரையும் அல்லாஹ் கலீல்னு சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் கொடுத்தா கூட இலாக்கா கொடுத்தானா? இலாக்கா கொடுத்தானா அவனே? அல்லாஹ் வந்து நீ இந்த இலாக்கா நீ பாத்துக்க, இந்த இதை நீ உன் டிபார்ட்மெண்ட் கெஞ்சினார். ஒண்ணு ஒன்னா அல்லாட்ட தான் கேட்டார். ரப்பி அரினி கைஃப துஹில் மௌத்தா, இறைவா நீ இறந்தவர்கள்லாம் உயிராக்குவேங்கிறிய, அது எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுவேன் காட்டுவேன் அப்படின்னு தான் கேட்டார். அந்த டிபார்ட்மெண்ட் ஒண்ணு அவர்கிட்ட இல்ல. அல்லாஹ் என்ன செஞ்சா, நாலு பறவையை பிடிச்சி அதை எப்படி உயிராக்க வேண்டும் அவருக்கு சொல்லிக் கொடுத்தான். தான் என்ன செய்கிறேன் என்பதை வேண்டால் சொல்லிக் கொடுப்பானே தவிர டிபார்ட்மெண்ட் பிரிச்சு கொடுத்தானா? நீ மனித குலத்தெல்லாம் இமாம், அதனால இதெல்லாம் நீ பாத்துக்க, இனிமே உனக்கு இந்த மழை மழை விஷயம் கேட்டாங்கன்னா நீ தான் மழையெல்லாம் உன் டிபார்ட்மெண்ட், நீ பாத்துக்கிற வேண்டியதான், நீ நான் பாத்து எங்கேயாவது மழை இறக்கு, நீ நான் பாத்து எங்கேயாவது விட்டுக்க, அப்படிதான் கொடுத்தானா? முடியாதுன்ட்டான். இந்த அந்தஸ்தை கொடுத்துட்டு பாருங்க, மறுமை நாள்ல நியாய தீர்ப்பு நாள்ல ஒரு காட்சி நடக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியை நமக்கு சொல்லி தர்றாங்க. எப்படி தர்றாங்க? மஹ்ஷர் மைதானம் எல்லாம் நிற்கும் பொழுது இப்ராஹிம் நபியுடைய தகப்பனார் நிற்பார். இப்ராஹிம் நபி நிற்பாங்க, இப்ராஹிம் நபி தகப்பனார் எல்லாம் நிற்பாங்க அந்த மஹ்ஷர்ல. அப்ப இப்ராஹிம் நபி தகப்பனாரை பார்த்து என்ன செய்வாங்க? அவர் வந்து இந்த பக்கம் நிற்பார், இடது பக்கமா நிற்பார். இடது பக்கம் நின்றாலே விளங்கி போயிரும், போற இடம் என்னன்னு தெரிஞ்சு போயிரும். வலது பக்கம் நிப்பாட்டப்பட்டவர்கள் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. அஸ்ஹாபுல் மஷாமா அவங்க இடது புற வாசிகளா இருப்பாங்களா, அவர் தெரிஞ்சு போயிரும். வாப்பா போ வாப்பா போற இடம் நரகம் தான், அத்தா நரகத்தை தூக்கி போட போறான்லான்னு தெரிஞ்சு போயிரும். அப்ப அல்லாட்ட கேட்பாரு, யா அல்லாஹ், என்னை வந்து இந்த நியாய தீர்ப்பு நாள்ல கேவலப்படுத்தாத நான் ஒரு பிரார்த்தனை பண்ணனே, வலா துகுசினி யௌம யுபோசன்னு கேட்பார். அது குர்ஆன்ல கூட இந்த துவா இருக்குது. இறைவா எழுப்பக்கூடிய நாள்ல என்னை கேவலப்படுத்திடாத, எனக்கு ஒரு இழிவை ஏற்படுத்திடாத அல்லான்னு அவர் கேட்டார். அல்லாஹ் அதை ஏத்துக்கிட்டான். அப்ப அவர் கேட்பாரு, யா அல்லாஹ், அல்லாவே இந்த மாதிரி எங்க வாப்பா இருக்காரு, அவரை தூக்கி நரகத்துல போடுறதை விட எனக்கு வேற என்ன இழிவு இருக்குது, என்னை இழிவுபடுத்த மாட்டேன்னு சொன்னிய, இந்த நாளில் இழிவுபடுத்த மாட்டேன்னு சொன்னிய, அவரை கொண்டு அந்த லிஸ்ட்ல வச்சு புட்டியா அப்படின்னு சொல்லி அல்லாட்ட அவர் முறையிடுவார். அல்லாஹ் என்ன பண்ணுவான் தெரியுமா? மலக்குகளை கூப்பிட்டு அந்த ஆளை கழுதை புலியாக, யார அந்த இப்ராஹிம் நபியுடைய தகப்பனார கழுதை புலியாக அந்த வடிவம் ஆக்கி தூக்கி நரகத்துல போடுங்க, இவர் பார்க்க வேணாத, மனுஷ தோற்றத்துக்கு எரிஞ்சிடாதீங்க. அந்த கருணை காட்டல, இவ்வளவுதான் காட்டுறாங்களா அல்ல. பாப்பாங்கிற அந்த கோலத்தை பார்த்தா நீ கவலைப்படுற, அவருக்கு நரக நரகம் தான், உனக்காக நான் என்ன செய்ய முடியும்னு கேட்டா அவர் கழுதை புலி வடிவமாக்கி தூக்கி நரகத்துக்கு எரிங்க, இவருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணாதேன்ட்டான். அவர் பெத்த தகப்பனுக்கு ஒன்னும் செய்ய முடியலன்னு சொன்னா என்ன அதிகாரத்தை யாருக்கெல்லாம் கொடுத்திருப்பான்? ஒரு மனுஷன் வந்து அடுத்தடுத்த ஆட்களுக்கு உதவி செய்து கொடுப்பதை விட யாருக்கு செய்து கொடுக்க விரும்புவான்? தன்னுடைய தகப்பனுக்கு செய்து கொடுக்க தானே விரும்புவான். உங்களுக்கு தர்றது, உங்களுக்கு பிள்ளையை தர்றது, உங்களுக்கு ரிஸ்க் தர்றது தூக்கி போடுங்க. அவருடைய தகப்பனுக்கு செய்து கொடுப்பது தானங்க அவருக்குரிய முதல் அதிகாரமா இருக்க வேண்டும். அவருக்கு என்ன கதி ஏற்படுது? இவ்வளவுலாம் நண்பர்னு சொல்லிட்டு, உற்ற நண்பர்னு சொல்லிட்டு அதிகாரம் பேச அதிகாரம் கிடையாது. நண்பர்னா என்ன? சொல்லு கேட்டு ஒழுங்கா நடக்கிறனால உன்னை விரும்புறேன், அவ்வளவுதானே தவிர டிபார்ட்மெண்ட்ல கையை வச்சிடக்கூடாதுன்னு தான்லாம். இதுதான் மேட்ரு.
இது நபிகள் நாயகத்துக்கு வாங்க. அடுத்து நம்ம சிறந்த இறை தூதர் நம்ம பார்ப்பதாக இருந்தால் உலக நபி, உலகத்துக்கெல்லாம் நபிங்கிற அந்தஸ்து எல்லாம் கொடுத்தான், கடைசி நபின்னு ஆக்கிவிட்டான். பல பதினாலு நூற்றாண்டு எவரும் வராமலேயே இந்த சீர்திருத்த கருத்துக்கள் போய்கிட்டு இருக்கு. யாருக்கும் இப்படி கிடைக்கல. அவர் போனால் அழிஞ்சு போயிடும். ஒரு நபி வந்தாருன்னு சொன்னா அவர் மூத்தா போனால் அவரை கடவுளாக்கி விடுவாங்க. இவர் ஆக்க முடியல. எப்படிப்பட்ட சிறப்புன்னு பாருங்களேன். அவங்க இன்னைக்கு இருந்தால் என்ன சொல்லுவார்களோ அதை சொல்லக்கூடிய கூட்டம் கியாம நாள் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. பதினாலு நூற்றாண்டா இருக்கு, இனியும் இருக்கும். இஸ்லாத்தை தூய வடிவில் சொல்லக்கூடிய கூட்டம் அவருடைய போதனை கியாம நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படுதுங்கிறதெல்லாம் சிறப்பு. அதே மாதிரி மகாம மஹமூதா என்ற சிறப்பை எல்லாம் கொடுக்க போறான். அசா எபாச கரப்புக்கு மகாமன் மஹமூதா, புகழத்தக்க ஒரு இடத்துல தான் உன்னை நான் எழுப்புவேன், சாதாரணமாக்க மாட்டேன். ஷஃபாத்துல் குப்ரா என்று அந்த அனைவருக்காகவும் பரிந்துரை பரிந்துரை கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க போறான். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியம். அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தானா? அவர்களுடைய வரலாற்று நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். உஹது போர், உஹது போர்ல அவர்கள் வந்து காயப்படுத்தப்பட்டார்கள். பயங்கரமான வெட்டு, அவ்வளவு பெரிய காயம், கொட்டோ கொட்டு ரத்தம் கொட்டுது, மூர்ச்சையாகி விழுந்துடுறாங்க, மூத்தா போயிட்டாங்கிற அளவுக்கு அந்த வதந்தி பரவல அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த வேதனை தாங்க இயலாம, நான் ஒரு நபி, நபியுடைய முகத்துல ரத்த சாயத்தை பூசிவிட்டாங்க, இவங்க வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. நபியுடைய முகத்தில் ரத்த சாயம் பூசியவர்கள், எனக்கு ரத்த காயத்தை ஏற்படுத்தியவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள், எப்படி ஜெயிப்பான்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாங்க. இது நீங்க சொல்லலாம், நானே சொல்லுவேன். ஒரு பாதிப்பு ஏற்படும் எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. நம்ம வந்து ஒரு பாதிப்புக்கு ஆளாகும் பொழுது விளங்கியோ விளங்காமலேயோ இந்த மாதிரி வார்த்தைகளை மனிதர்கள் பயன்படுத்துவார்கள். திட்டமிட்டு பிளான் பண்ணி சொல்வது இல்லை. இதெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ்வே சொல்றான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ இல்லாமல் உலிம, அநியாயம் செய்யப்பட்டவனை தவிர மற்றவர்கள் தீய வார்த்தைகள் பேசுவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அநியாயம் ஆயிடுச்சா வாயில உன்னோட ஒன்று வார்த்தை வார்த்தை நீ போடான்னு விட்டுறான். நம்மள ஒருத்தன் அநியாயம் ஒருத்தன் அடிச்சு விட்டான், தாங்க முடியல, மார்க்கம் தடுத்த வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வருது, குற்றம் பிடிக்க மாட்டான் அல்லாஹ். அநீதி இழைக்கப்பட்டு இருந்தால் அப்படி எல்லாம் சொல்றானே, இது அங்க கொடுக்க மாட்டாங்களா? உங்களுக்கெல்லாம் அனுமதியை தந்துவிட்டு அவங்க சொன்னாங்க பாருங்க, உடனே கண்ட்ரோல் கண்டிக்கிறான் அல்லாஹ். லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், முகமதே அதிகாரத்தில் உனக்கு பங்கு கிடையாது. உங்களை அடிச்சா ஜெயிக்க கூடாது. அப்ப உங்களை ஒருத்தன் அடிச்சு விட்டான்னு சொன்னா தோத்து தான் போகணுமா? அதை டிசைட் பண்ற நானா நீனா? அல்லாஹ் கேட்கறான். அவன் ஜெயிக்க மாட்டான், நீ எப்படி சொல்லுவ? உன்னை அடிச்சவனை கூட இந்த உலகத்துல ஜெயிக்க வைக்குவேன். எத்தனை நபிமார்களை கொன்று விட்டு இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்தாங்களே, நபிமார்களை கொலை பண்ணாங்க, உலகத்துல நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டு அங்கேயும் என்ன பிடிப்பாது? அதை தீர்மானிக்கிறது நானா நீனாங்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய நேரம் பாத்தீங்களா? அவனுடைய ஹபீபு நெருக்கமானவர், இறுதி தூதர், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான அடியார்கள்ல ஒரு ஆளு அடி வாங்கி நிற்கிறார், ரத்தம் ஓடுது, அவர் சொல்வதற்கு ஒரு ரீசன் இருக்குது என்றெல்லாம் நம்ம நினைக்கிறோம்.
அவன் நினைக்க மாட்டேங்கிறான். அவன் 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 விட்டே கொடுக்க மாட்டான். நம்ம எல்லாம் எதெல்லாம் சரின்னு தெரியுமோ அது அவன்கிட்ட நடக்காது. என்னுடைய பொசிஷன் தனி, நம்ம இடத்துக்கு போட்டி போட்டிக்கு நடக்கிறது வேற. யார் போட்டி போட்டாலும் சரி, எனக்குன்னு உள்ள அந்த தகுதி, எனக்குன்னு உள்ள அந்தஸ்து, எனக்குன்னு உள்ள அதிகாரத்துக்கு இப்ராஹிம் வந்தாலும் விட மாட்டேன், இஸ்மாயில் வந்தாலும் விட மாட்டேன், ரசூல் முகமது வந்தாலும் விட மாட்டேன். நம்ம நான் நான் தான், நீ நீ தான். இதுல வந்து அல்லாஹ் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டான். அதனால அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, உங்களை அடிச்சா வெற்றி பெறக்கூடாதா? லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் உனக்கு பங்கு இல்லை. அவ் யதூப அலைஹிம், அவன் நினைச்சு அவர்களை மன்னிக்கவும் செய்வான். நீ யார் கேட்கறதுக்கு? நான் மன்னிக்குவேன். உன்னை அடிச்சிருப்பான், உன்னை அடிச்சாலும் நான் மன்னிப்பேன். அதை நான் தீர்மானிக்கணும்னு நல்லா கேட்கறான். அப்ப வெற்றி பெற மாட்டார்கள் அந்த வார்த்தையை இறை தூதர் சொன்ன காரணத்தினால் இதை கண்டிக்கிறான். ஏன் சொல்றான்னா, இறை தூதர் சொன்ன வகையில சொல்லியிருப்பாங்க, அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கு, நம்ம எல்லாம் விளங்கிடக்கூடாது. நீங்க நான் சொன்னா அப்படி விளங்க மாட்டோம், நம்ம எல்லாம் கோபத்துல சொல்லிவிடலாம். அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து இதை சொன்னார்களே ஆனால் பார்க்கறது என்ன தெரியும்? ஓ, நபிகள் நாயகம் கூட இதை முடிவு எடுப்பாங்க போல இருக்க, யார் வெற்றி பெறணும் யார் தோற்கணுங்கிற அதிகாரம் இருக்கு அப்படின்னு விளங்கிறோமா இல்லையா? இந்த சம்பவத்துக்கு அல்லாஹ் கவுண்டர் கொடுக்கலன்னா நம்மள எப்படி புரிஞ்சுக்கிறோம்? ஓ, ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த டிசைட் பண்ற அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னு விளங்கிக்கிறோமா? அதுக்காக இறை தூதர்கிட்ட வந்த வார்த்தை வந்த உடனே கடுமையான வார்த்தையை பிரயோகித்து உனக்கு அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்லை, இந்தியா எல்லாம் வெற்றியை தான் கொடுத்தான், அது ஒரு விஷயம், அது நான் செஞ்ச முடிவுன்னு நல்லா எடுத்துக்கிட்டான். அந்த உஹது போர்ல பின்னாடி வெற்றியை தான் கொடுத்தான், தோல்வியை கொடுக்கல. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் தோல்வி மாறி போய் பிறகு வெற்றி பெற்றார்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அது ஏன் வேலை, நான் தான் முடிவு, நீ சொல்லக்கூடாது. முடிவு எடுக்கிற விஷயத்தை நான் செய்ய வேண்டாம். அவங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்து எல்லா வகையிலும் பக்கபலமா இருந்தது யாருங்க? தகப்பனார் பார்க்காதவங்க. தகப்பனார் பார்க்காதவங்களுக்கு தகப்பனா இருந்தவர் யாரு? அபு தாலிப். அவர் தான் வளர்த்தாரு, அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு, அவர் தான் வியாபாரத்தை கத்துக் கொடுத்தாரு, அவர் தான் எல்லா வகையிலையும் பாட்டனாருக்கு பிறகு முழுக்க முழுக்க தந்தையாக இருந்து பராமரித்துக் கொண்டவர் அவர் தான். அவர் கடைசி நேரத்தில் இஸ்லாத்துக்கு பக்கபலமா இருந்தார், இஸ்லாத்துக்கு வரல. போய் சொல்லி சொல்லி பாக்குறாங்க மௌத்தா போற நேரத்துல முடியாதுன்ட்டார். எங்க அப்பா வழியில நான் மௌத்தா போகன்ட்டார். அவர் மௌத்தா போன உடனே நபிகள் நாயகம் அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க. எதுக்கு? யார் யாரோ வர்றாங்க, நம்ம பெரிய தகப்பனார் வராம போச்சே, இஸ்லாத்துக்கு வராம போயிட்டாரு, நரகவாசி ஆயிட்டாருன்னு கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அங்கிருந்து ஆர்டர் வருது, இன்ன கலா தஹதி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹதி மன் யஷா. முகமதே, நீ நினைச்ச ஆளுக்கு உனக்கு நேர்வழி காட்ட இயலாது. அது நான் அதையும் நான் தான் டிசைட் பண்ணுவேன். உங்க பெரிய தானே எனக்கு நேர்வழி காட்டணுமோ? இல்ல, அது அர்த்தம் இருக்கு. உங்க பெரிய வாப்பான்னா நேர்வழி காட்டுறது உங்க கையில இருக்கணுமோ? அதான் முடியாது. நான் நினைச்சா காட்டுவேன், நினைச்சா காட்ட மாட்டேன். இதுல என்ன நீ என்ன போட்டு அழுது பொருளா வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு இதுக்காக அல்லாஹ் கண்டிக்கிறான். இன்ன லா தஹதி மன் அஹ்பப்த, நீ விரும்பின ஆட்கள்லாம் உன்னால் நேர்வழி காட்ட முடியாது. இப்ப நம்ம என்ன விளங்கிக்கணும்னு கேட்டா, இந்த உலக செட்டப் மாதிரி அல்லாஹ் நிர்வாகம் பண்ண மாட்டான். எவ்வளவு முகபத்தான ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு வேண்டப்பட்டவர் நினைச்சாலும் சரி, எவ்வளவு அல்லாஹ்வுக்கு அர்ப்பணித்துக் கொண்டாலும் சரி, அவனுடைய டிபார்ட்மெண்ட் அவன்கிட்ட தான் இருக்கும் கடைசி வரைக்கும். எல்லா இலாக்காக்களும் அவன்கிட்ட தான் இருக்கும், எல்லா பகுதிகளும் அவன்கிட்ட தான் இருக்கும். ஒரு துரும்பை கூட நீ பார்த்துக்க என்று அல்லாஹ் விட்டுக் கொடுக்க மாட்டான். அவன் கையில் தான் அனைத்தும் இருக்கும் என்பது அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இதை புரிந்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.